Praise the Lord Father.
Praise the Lord.
அருள் அடையாளங்கள் மொத்தம் ஏழு இருக்கு.
ஆமா,
அதுல குருத்துவம் என்பது சிறப்பான அருள் அடையாளம். அதை பத்தி எங்களுக்கு விளக்கி சொல்ல முடியுமா ஃபாதர்?
கட்டாயமா சொல்றேன்ப்பா.
ஃபாதர், எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இந்த அருள் அடையாளத்தை யாரு எப்ப ஏற்படுத்தினது?
வெரி குட், நல்ல அருமையான கேள்வி கேட்குறீங்க. முதல்ல உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். குருத்துவத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்தான் இறுதி ராவுணவின் போது இது என் உடல், இது என் ரத்தம் என்று சொல்லி இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சொல்லுகின்றார். அங்கிருந்து தான் குருத்துவமானது உருவாகின்றது. இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சொன்ன அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அடுத்து உயிர்த்த ஆண்டவராக எம்மாவுசிலே தன்னுடைய இரண்டு சீடர்களுக்கு காட்சி கொடுத்து அங்கு அப்பத்தை எடுத்து பிற்கின்ற வேளையிலே அந்த இரண்டு சீடர்களும் இயேசுவை கண்டுகொள்கின்றார்கள். உயிர்த்த ஆண்டவரை கண்டுகொண்ட அந்த நிகழ்வு தான் ஆண்டவர் இயேசு கொண்டாடிய முதல் திருப்பலியாகவும் இருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு ஒவ்வொரு குருவானவரும் இந்த புனிதமான திருப்பலியை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆக ஒவ்வொரு குருவும் சரி, ஆயரும் சரி, கர்தினாலும் சரி, பாப்பரசர் கூட எல்லோருமே இந்த குருத்துவம் என்ற அருள் அடையாளத்திற்குள் தான் வருகின்றார்கள். குருத்துவம் என்ற அருள் அடையாளத்தை பெற்றவர்கள் தான் குருவாகவோ ஆயராகவோ கர்தினாலாகவோ அல்லது திருத்தந்தையாகவோ இருக்கின்றார்கள். ஆக இந்த அற்புதமான குருத்துவம் என்ற அருள் அடையாளத்தை பெற்றுக்கொண்டு அந்த திருப்பலி நிறைவேற்றுவது குருவினுடைய ஒரு சிறப்பான கடமையா இருக்குது. மற்ற எல்லா வேலைகளையும் யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் ஒரு புனிதமான திருப்பலியை நிறைவேற்றுவது என்பது குருவுக்கே உரிய தனிப்பட்ட ஒரு பணி. அதை வேற யாருமே செய்ய முடியாது. அப்பேற்பட்ட அந்த புனிதமான திருப்பலியை நிறைவேற்றுவது குருவினுடைய முதன்மையான பணியாக இருக்கின்றது. இது மட்டும் இல்லாமல் ஆசீர்வதிக்கக்கூடிய பணி, மேய்ப்பு பணி, வழிநடத்தும் பணி, இவைகளெல்லாம் ஒவ்வொரு குருவானவரும் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவேதான் நிறைய பேர் இருந்தாலும் கூட ஒரு சிலரை மட்டுமே ஆண்டவர் அழைக்கின்றார், அவருடைய பணிக்காக அவர் அழைக்கின்றார். அவர்கள்தான் குருக்களாக மாறுகின்றார்கள். எல்லாருமே குருக்களாக இருக்கலாம், ஆனால் ஒவ்வொருத்தருமே சிறந்த குருவான நல்ல குருவாக இருக்க வேண்டும். அதுதான் இயேசுனுடைய விருப்பமாக இருக்கின்றது. ஆக குருவானவர்கள் நிறைய பேர் வேணும். குருவானவர் இல்லாத திருச்சபை ஒரு வெற்று திருச்சபையாக இருக்கும். பணிகள் செய்வதற்கும் அருள் அடையாளங்கள் நிறைவேற்றுவதற்கும் குருக்கள் அவசியம் தேவையாக இருக்கின்றார்கள். ஆக நம்முடைய அன்றாட ஜெபத்துல கூட இயேசு சொல்ற மாதிரி அறுவடையோ மிகுதி, பணியாட்களோ குறைவு. அதுபோல இன்றைக்கு இறை அழைத்தலும் கூட குறைவாக இருக்கின்றது. நீங்க ரெண்டு பேரும் சரி, இன்னும் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் கூட நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள், விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் இறை அழைத்தற்குள் வாருங்கள். இறைவன் நம்மை அழைக்க வேண்டும் என்று ஆசைப்படுங்கள். நீங்களும் இறைபணி செய்ய குருவானவராகவோ துறவியாகவோ வருவதற்கு முயற்சி எடுங்கள். இறைவன் உங்களை அழைத்தார் என்றால் இல்லை என்று சொல்லாதீர்கள். சரியா?
ஆக நம்முடைய அன்றாட வாழ்விலே குருக்களுக்காகவும் இறை அழைத்தலுக்காகவும் ஜெபிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். God bless you.
Thank you father.
Thank you Father.